அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இன்றைக்கு ரமலான் பதினாறு, அதாவது இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து நாளை பகல் வரைக்கும் நம்ம என்னென்ன அமல்கள்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கு பத்ரு தினம். எனவே இன்றைக்கு மக்ரிப்ல நம்ம சூரா யாசீனை மூன்று முறை ஓதிட்டு சஹாபாக்களுக்கு அதை வந்து நம்ம ஹதியா செய்யணும். அடுத்தது நம்ம இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து நாளை பகல் முழுவதும் ஓதக்கூடிய திக்ரு அப்படின்னு பார்த்தா யா ஹையூ யா கையூம். இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் முன்னூற்றி பதிமூன்று முறை சஹாபாக்களினுடைய எண்ணிக்கை அளவுக்கு நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை நீங்கள் சஜிதாவில் கேளுங்க. நிச்சயமாக அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். ஏன்னா இன்றைய தினத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யா ஹய்யூ யா கய்யூம் அப்படிங்கிற இந்த திக்கரை சஜிதாவில் ஓதி துவா செஞ்சுருக்கிறாங்க. யா ஹய்யூ யா கய்யூம் அப்படிங்கிறது இஸ்மே ஆசம், அதாவது துவா கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்கள். இந்த திருநாமங்களை நம்ம எப்போ ஓதி கேட்டாலுமே நம்முடைய துவாக்கள் நிச்சயமாக அல்லாஹ் கபூல் செய்வான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ரு போர் முடியிற வரைக்குமே இந்த திக்ரை தான் அவங்க ஓதிட்டே இருந்திருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் போர் நடந்துட்டுருக்கு, ஒரு பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதாவில் இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வர்றாங்க. நபி அவர்கள் இந்த திக்ரை ஓதிட்டு இருக்காங்க. பிறகு போரை கவனிக்கிறாங்க. பிறகு திரும்பவும் நபி அவர்கள் கிட்ட வர்றாங்க. அவங்க இதே திக்ரை தான் ஓதிட்டு இருக்காங்க. எனவே இதே போல போரில் வெற்றி கிடைக்கிற வரைக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த திக்ரை மட்டும்தான் அதிக அளவில் ஓதுனாங்க. எனவே இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் முன்னூற்றி பதிமூன்று முறை நீங்கள் ஓதிட்டு சஜிதாவில் உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இதே தினத்தில் சஹாபாக்கள் ஓதிய ஒரு திக்ரு அப்படின்னா ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இந்த திக்ரை தான் சஹாபாக்கள் அந்த போரில் வெற்றி கிடைப்பதற்காக அவங்க ஓதியிருக்காங்க. அல்லாஹுவும் அவங்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கிறான். இந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முன்னூற்றி பதிமூன்று முறை நீங்கள் ஓதிட்டு துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ் அதிலிருந்து உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். இன்னும் நீங்கள் எவ்வளோ பெரிய துவாவை கேட்டிருந்தாலும் அதுலேயும் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். நிச்சயமாக உங்களுடைய துவாக்களுக்கு பதில் கிடைக்கும். எனவே இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கணும். அதாவது ரமலான் பதினேழு அப்படின்னாலே மிகச்சிறப்பான ஒரு நாள். இன்றைக்கு மக்ரிப்ல இருந்தே நமக்கு ரமலான் பதினேழு தொடங்குது. எனவே இந்த இரவுலையும் சரி, நாளை பகல் முழுவதும் சரி, இந்த இரண்டு திக்ருகளையும் நம்ம ஓதிக்கணும்.
இன்றைக்கு மக்ரிபில் நம்ம மூன்று யாசீனை ஓதி சஹாபாக்களுக்காக நம்ம ஹதியா செய்யணும். அது எப்படி அப்படின்னா, யா அல்லாஹ்வே, எங்களுடைய துவாக்களையும் கபுல் செய் யா அல்லாஹ், சஹாபாக்களுக்கு நீ எதை கொடுப்பதாக வாக்களித்தாயோ அதை அவர்களுக்கு கொடுத்து விடு அப்படின்னு துவா செஞ்சுக்கோங்க. இதுவே போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் நம்ம இந்த மிக முக்கியமான சிறந்த மூன்று அமல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன்கள் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த அமல்களை செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நல்லுதவி செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.